இயேசு ஆண்டவரை இந்த வேளையிலே உற்று நோக்குவோம். நற்கருணை ஆண்டவரை உற்று நோக்குவோம். கைகளை உயர்த்தியவர்களாக நன்றி ஆண்டவரே, உம்மை ஆராதிக்கிறோம் ஆண்டவரே.
நன்றி ஆண்டவரே. ஆராதிக்கிறோம் ஆண்டவரே.
ஹல்லேலூயா, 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 தாவீதின் மகனே ஹல்லேலூயா, நன்றி ஆண்டவரே, ஆராதிக்கிறோம் ஆண்டவரே, ஆராதிக்கிறோம் ஆண்டவரே, நன்றி கூறுகிறோம் ஆண்டவரே.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஹல்லேலூயா. நன்றி ஆண்டவரே. ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. நன்றி கூறுகிறோம் ஆண்டவரே.
Thank you Jesus.
Thank you Jesus.
அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, திருப்பாடல்கள் நூற்றி இருபத்தி ஆறிலே இவ்விதமாக நாங்கள் பாடுகிறோம். கண்ணீரோடு விதைப்பவர்கள் அக்களிப்போடு அறுவடை செய்வார்கள் என்று சொல்லி எங்களுடைய வாழ்வை நாங்கள் திரும்பி பார்க்கின்ற பொழுது பல வேளைகளிலே எங்கள் வாழ்விலே பல்வேறு விதமான கண்ணீர்கள், ஏமாற்றத்தினால் வந்த கண்ணீர்கள், சில வேளைகளிலே எங்களுடைய உள்ளம் உடைகின்ற வகையில் யாராவது பேசிய ஒரு வார்த்தை, அந்த வார்த்தையினால் வந்த கண்ணீர்கள், நாங்கள் நம்பி நம்பி காத்திருக்கின்ற விடயங்கள் காலம் தள்ளி போவதனால் வந்த கண்ணீர்கள், சில வேளைகளிலே வலியினால் வந்த கண்ணீர்கள், வேதனையினால் வந்த கண்ணீர்கள், நோயினால் வந்த கண்ணீர்கள். ஆண்டவரே, உம்மை தேடி உமக்கு பிரியமான முறையிலே வாழ்வதற்கு நான் எவ்வளவோ முயற்சி செய்கின்றேன். ஆனால் ஆண்டவரே, ஏன் என் மன்றாட்டை நீர் கேட்கவில்லை என்பதனால் வந்த கண்ணீர்கள். சில வேளைகளில் நான் ஆண்டவரை விட்டு தூர விலகி சென்றதனால் வந்த கண்ணீர்கள். ஆண்டவரே, நீர் என்னை விட்டு தூர விலகி சென்று விட்டீரோ என்ற அச்சத்தினால் ஐயத்தினால் வந்த கண்ணீர்கள். ஆண்டவரே, உம்முடைய திருமுகத்தை நான் எப்பொழுது பார்ப்பேன், உம்முடைய திருமுக தரிசனம் எனக்கு எப்பொழுது கிடைக்கும் என்கின்ற அந்த ஏக்கத்தினால் வந்த கண்ணீர்கள். கண்ணீரோடு விதைப்பவர்கள் அக்களிப்போடு அறுவடை செய்வார்கள் என்கின்ற அந்த வார்த்தையை ஆண்டவரே இந்த வேளையிலே நான் பிடித்துக் கொள்கின்றேன். ஆண்டவரே, எங்கள் வாழ்க்கையில் நாங்கள் பலவற்றை விதைக்கின்றோம். நல்ல விளைச்சல் கிடைக்க வேண்டும் என்று சொல்லி நம்பிக்கையோடு விதைக்கின்றோம். ஆனால் ஆண்டவரே, பல தருணங்களிலே நாங்கள் எதிர்பார்ப்பது நடக்காமல் போகின்ற வேளையில் நாங்கள் மனமுடைந்து போய்விடுகிறோம். தந்தையே, உம்முடைய வார்த்தையை நாங்கள் இறுக்கமாக பிடித்து நிச்சயமாக ஒரு நாள் நாங்கள் அக்களிப்போடு அறுவடை செய்வோம் என்கின்ற அந்த நம்பிக்கையோடு ஆண்டவரே நாங்கள் முன்னோக்கி பயணிக்கிறோம். Thank you Jesus.
Thank you Jesus.
Praise you Father. நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே.
Praise you Jesus. நன்றி ஆண்டவரே.
அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் எமக்கு ஒரு வாக்குறுதி கொடுத்திருக்கிறார் என்று சொன்னால் அந்த வாக்குறுதியை நிச்சயமாக அவர் நடத்தி வைப்பார்.
மத்தேயு நற்செய்தியிலே பத்தாம் அதிகாரம் இருபத்தி எட்டிலிருந்து நாங்கள் வாசிக்க கேட்கின்றோம். காசுக்கு இரண்டு சிட்டுக்குருவிகள் விற்கப்படுவதில்லையா? எனினும் அவற்றில் ஒன்று கூட உங்கள் தந்தையின் விருப்பமின்றி தரையில் விழாது. காசுக்கு விற்கப்படுகின்ற அந்த சின்ன சிட்டுக்குருவிகள், அந்த சிட்டுக்குருவிகளை கூட அவ்வளவு அக்கறையோடு காக்கின்ற அந்த கடவுள், இறைவனுடைய திருவுளம் இல்லாமல் அவை தரையில் விழாது என்று சொன்ன அந்த ஆண்டவர், உங்கள் தலைமுடிகள் எல்லாம் எண்ணப்பட்டிருக்கிறது என்று சொல்லுகின்ற ஆண்டவர், அந்த சிட்டுக்குருவிகள் பலவற்றை விட நீங்கள் மேலானவர்கள் அல்லவா? ஆகவே அஞ்சாதீர்கள். இயேசு ஆண்டவர் என்று உங்கள் ஒவ்வொருவரையும் பார்த்து சொல்லுகின்றார். ஆகவே அஞ்சாதீர்கள். ஆண்டவர் இயேசு உங்களுக்கு கொடுத்த அந்த வாக்குறுதியை இறுக்கமாக பிடித்துக் கொள்ளுங்கள். அவருடைய வார்த்தை, அவர் கொடுத்த அந்த வாக்குறுதி, எந்நாளும் நிலைத்திருக்கின்ற அந்த வாக்குறுதி. நண்பர் சகோதர சகோதரிகளே, வேதாகமத்தில் காணப்படுகின்ற அனைத்து வாக்குறுதிகளையும் பெற்றுக்கொள்ள எங்களுக்கு இருக்கிற ஒரு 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 கடவுச்சீட்டு ஜேசு என்கின்ற அந்த வல்லமையான அந்த பெயர். அந்த ஜேசு என்கின்ற அந்த வல்லமையான பெயரை நாங்கள் சொல்லி மன்றாடுகின்ற பொழுது, அந்த இடத்திலே நான் கூடியிருப்பேன், அந்த இடத்தில் வந்து அந்த ஆசீர்வாதத்தை நான் தருவேன் என்று சொன்ன ஆண்டவர். இந்த வேளையிலே நாங்கள் ஜேசு ஆண்டவரை ஆராதிப்போம். உங்கள் உள்ளத்திலே ஜேசுவே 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 என்று சொல்ல தொடங்குங்க. ஜேசுவே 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 என்று சொல்லுங்க. ஜேசுவே ஆண்டவர் என்று சொல்லி அறிக்கையிடுங்கள். ஜேசு ஆண்டவர் இறந்து உயிர்த்து வாழுகிற கடவுளாக இருக்கிறார், வல்லமையுள்ள ஆண்டவராக இருக்கிறார். ஜேசுவே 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 என்ற வார்த்தையை சொல்லி உங்கள் உள்ளங்கள் பற்றி எரிவதாக, தளர்ந்து போன கைகளுக்கும் கால்களுக்கும் ஒரு புதிய உற்சாகம் இந்த வேளையிலே கடந்து வருவதாக, தள்ளாடுகின்ற வாழ்க்கைக்கு ஒரு புதிய வல்லமை கிடைப்பதாக. ஜேசுவே ஜேசுவே ஜேசு ஜேசுவே ஜேசுவே ஜேசு. நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. வேளையிலே நாங்கள் தொடர்ந்து பாடலோடு இணைந்து ஜேசு ஆண்டவரை ஆராதிப்போம். ஆண்டவர் ஜேசு எங்களோடு கூட இருந்தால் எங்கள் வாழ்வை அவர் பொறுப்படுத்த நடத்துவார். ஜேசு ஆண்டவரை மட்டும் பிடித்து கொண்டு, அவருடைய கைகளை பிடித்து கொண்டு, அவருடைய கால்களை பிடித்து கொண்டு, அவருடைய திருமுகத்தை பார்த்து கொண்டு நாங்கள் நடக்கின்ற பிள்ளைகளாக நாங்கள் மாறுவோம்.